வணக்கம். நீங்கள் பிரபலமானவரா என்கிற தலைப்பிலே சிந்திப்போம். மனிதர்களுக்கு இயல்பாகவே ஒரு குணம் உண்டு. தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பொருட்கள் பிரபலமானவையாக இருக்க வேண்டும், அல்லது தாங்கள் தேர்வு செய்யக்கூடிய திரைப்படம் பிரபலமானவராக இயக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அந்த படத்திலே பிரபலமான ஒரு நடிகர் இருந்திருக்க வேண்டும் என்று எதை தேர்வு செய்தாலும் ஒரு பிரபலத்தை தான் தேர்வு செய்கிறார்கள். அதே போல் ஒரு தேர்தல் நடந்தால் பத்து அயோக்கியன் இருந்தால் கூட அந்த பத்திலே எவன் பிரபலமாக இருக்கிறானோ அவனை தான் தேர்வு செய்யக்கூடிய பழக்கம் இங்கே எல்லோருக்கும் உண்டு. நீங்கள் இந்த புதுமுகம், அறிமுகம், அந்த பிரபலம் ஆக வேண்டும் என்கிற தாக்கம் உள்ளவர்கள்தான் தங்களுடைய கலைப்படைப்பாக இருந்தாலும், சிறுகதையாக இருந்தாலும், நாவலாக இருந்தாலும் முதல் படைப்பை முதல் பிரசவம் போல் மிகவும் கண்ணும் கருத்துமாக அதை உருவாக்குவார்கள். அது ஓவியமாக இருக்கட்டும், காவியமாக இருக்கட்டும். பிரபலமானவைகளை மட்டுமே நீங்கள் தேர்வு செய்கிற போது நல்ல நல்ல விதை நெல்லெல்லாம் அந்த முளைக்காமே போயிடுது. நீங்கள் ஊக்கப்படுத்துவது கண்டிப்பாக அந்த பிரபலத்துக்குள்ள ஒருத்தர் இருக்கணும். புத்தக கண்காட்சிக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் அப்படின்னா அந்த பிரபலமானவரை தேர்வு செய்தால் நம்மளை ஒரு ஞானியாக நினைப்பாங்கன்னு சொல்லி நேராக ஜெயகாந்தன், பிரபஞ்சன், பாலகுமாரன், சிவச்சந்தரி, லட்சுமி, இது போல் இப்போ யாரெல்லாம் பிரபலமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய நூலாக சென்று பார்ப்பது. அவர்கள் வாசிக்கிறார்களா, வாசித்து விட்டு யோசிக்கிறார்களா என்பதெல்லாம் இல்லை. அதே புத்தக கண்காட்சி வரிசையிலே யாரோ ஒரு புதிய படைப்பாளி நல்ல புதினங்களை எழுதியிருப்பார், சிறுகதையில எழுதியிருப்பார், வட்டார வழக்கிலே எழுதியிருப்பார். அது சாகித்ய அகாடமி கூட தகுதி பெற்ற ஒரு நூலாக இருக்கும். இவர்களுடைய அந்த பொறுமை இல்லாததால் புதியவர்களை நான் ஏன் வாசிக்க வேண்டும், புதியவர்களை நான் ஏன் நேசிக்க வேண்டும், புதியவர் சொன்ன கருத்தை நான் ஏன் யோசிக்க வேண்டும் என்று அதை கடந்து வந்து விடுகிறார்கள். அது நீங்கள் தலைமுறை, இப்போ ஒரு தலைமுறை படைப்புக்கு ஒரு ஐந்து படைப்பாளிகள் போதுமா, ஐந்து திரைப்படங்கள் போதுமா, ஐந்து தலைவர்கள் போதுமா என்று யோசித்து புதியவைகளுக்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும். புதிய படைப்பாளி நம்முடைய கவிஞர் மு மேத்தா அவர்கள் தான் முதல் முதல் கண்ணீர் பூக்கள் என்கிற கவிதை தொகுதியை வெளியிட்டார்.
புதிய படைப்பாளி என்று அவரை யாரும் கடந்து விட முடியாது. ஏன்னா அவர் அந்த அணிந்துரையிலேயே முதல் கவிதையாகவே போட்டிருப்பார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகம் வெளியிடுவது என்பது ஒரு கவிஞருக்கோ எழுத்தாளருக்கோ நாவலாசிரியருக்கோ தலைப்பிரசவம் போன்று மிக கடுமையான ஒன்று. அப்போ அந்த நூலை வெளியிடுவதற்கு அச்சுக்கூலி, அச்சகக்கூலி, அந்த தைப்பது, பைண்டிங்கு, அட்டை, இது எல்லாம் போட்டு அவங்க லைப்ரரி ஆர்டர் வாங்குறதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆகிடும். அப்போ அதில் எழுதியிருப்பார் அவர், கண்ணகி கால் சிலம்பு கழட்டினால் தமிழுக்கு சிலப்பதிகாரம் கிடைத்தது, என் மனைவி தன் கை வளையல் கழட்டினால் எனக்கு ஒரு கண்ணீர் பூக்கள் கிடைத்தது என்று அதில் தன்னுடைய ஆதங்கத்தை அல்ல, அவர் கடந்து வந்த நிகழ்வை அதில் பதிவு செய்திருப்பார். அந்த முதல் படைப்பெல்லாம் நல்லா எப்பயுமே நல்ல பிரமாதமாக இருக்கும். வறுமையிலே பிறக்கிற பொழுது அதனுடைய முழு திறமையும் வெளிப்படும். குறிப்பாக இந்த டி ராஜேந்திரன்கிற ஒரு திரைப்பட இயக்குனர் அதை வருகிற பொழுது அவருடைய படைப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். பாடலாசிரியர்னு போட்டிருந்தா கூட பாடலாசிரியருக்குள்ள ஒரு கவிஞர் ஒளிந்து கொண்டிருப்பார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ஒருதலை ராகமாக இருக்கட்டும், உயிர் உள்ள ரோசா, மைதிலி என்னை காதலி, இந்த செல்வமெல்லாம் சேர்ந்த பிறகு, அந்த புகழெல்லாம் சேர்ந்த பிறகு படைப்பு வந்து ஒரு அஜீரணத்தில் பிரசவிக்கப்படுது. அஜீரணத்தில் பிறக்கிற அந்த படைப்புகள் அவ்வளவு ருசியாக சுவையாக இருப்பதில்லை. ரொம்ப அற்புதமாக அந்த மைதிலி என்னை காதலில் ஒரு பாடல் எழுதிப்பார். பொன்மானை நாம் காண தகுதிதோம், தடகத்தில் மீண்டெண்டும் காமத்தில் தடுமாறி தாமரை பூமீது விழுந்தனவோ, இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாவம்தான் உன் கண்களோ. அவள் விழிகளில் ஒரு பலரசம், அதை காண்பதில் ஒரு பரவசம் என்று அதை எழுதியிருப்பார். பாருங்க, தடகத்தில் மீண்டெண்டும் காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ. தடாகம்னா குளம். அந்த குளத்துல ரெண்டு மீன் காதல் வயப்பட்டு விளையாடுதான். அந்த காமத்துல தடுமாறி அந்த தண்ணியை விட்டு எகிற போது பக்கத்தில் இருக்கிற தாமரை பூ மேலே விழுந்துருதான். அந்த ஜோடி மீன் வந்து ரெண்டு கண்ணு மாதிரி விழுதான், தாமரை பூக்கு கண்ணு இருக்கிற மாதிரி. அதை பார்த்த வேகத்தில் பிரம்மன் படைத்த மோகத்தில் தான் உண்டானது உன்னுடைய கண்களோன்னு அதை எழுதி அமலாவோடு தான் காட்டுவார். ஓமானமும் உருவகமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்த பிறகு நச்சுக்கக்கும் நாகத்துக்கு பாலவார்க்கும் பெண்ணினமேனு ஒரு கதாநாயகன் பாடுற மாதிரி இருக்கும். பின்புலத்தில் பார்த்தா ஒரு புத்துல ஒரு பொண்ணு பால் ஊற்றிக்கிட்டு இருக்கும். அதை வந்து ஓமானமாக அதை கா உருவகப்படுத்தி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாடலுடைய அந்த வேகமெல்லாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா இதெல்லாம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறது. வறுமையிலே பிறந்த படைப்பு அவ்வளோ நல்லா இருக்கும். அதை எல்லாமே பிரபலத்தையே தேடாதீர்கள்.
சிறியவர்களுக்குள்ள பிரபலங்கள் இருக்கிறாங்க, கண்டிப்பாக இருக்கிறார்கள் வளர்கிறவர்களில். இப்போ நம்ம சூரி படம் எடுத்து ரெண்டு படம் நடிச்சாப்புல, ஒன்று விடுதலை, இன்னொன்று கருடன். இந்த கருடன் போய் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. சூர்யால் பரோட்டா சூரிய அந்த படம் வெண்ணிலா கபடி குழுல அந்த நகைச்சுவை காட்சியும் இந்த படத்தில் வருகிற சூரியையும் நீங்கள் கம்பேர் பண்ணியே பார்க்கவே முடியாது. இதில் சூரிய இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, பெரிய சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டெல்லாம் வரவே இல்லை ஒரு காட்சியிலையும். சட்டையை கழட்டில் கமலஹாசன் மாதிரி மற்ற வில்லன் நடிகர்கள் மாதிரி மொட்டை ராஜேந்திரன் மாதிரி சட்டையெல்லாம் கழட்டி தன்னுடைய புஜமோ தோல் வலிமையோ சிக்ஸ் பேக்கு எதுவுமே காட்டலை. ஆனால் அவருக்குள்ள ஒரு ஆக்ஷன் ஹீரோ சிவாஜி கணேசன் எல்லாமே ஒளிஞ்சிருந்தாங்க. ஒரு இன்னசென்ட் பொங்கி எழுந்தா என்ன இருக்கும்? சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அதுதான் அந்த கதாபாத்திரம். ஒரு இன்னசென்ட்டுக்குள்ள ஒரு ஜேம்ஸ் பாண்ட். அதை ரொம்ப நுணுக்கமாக வெளியிட்டிருக்கார். வேற எந்த நடிகரை போட்டாலும் நம்ம யோசிப்போம், அல்லது அதுக்கேற்ற மாதிரி காட்சிப்படுத்த மாற்றுவாங்க. பாலு மகேந்திரா என்கிற ஒரு சிற்பிக்கிட்ட பிரசாந்துங்கிற ஒரு தம்பி போய் நடிக்கிறதுக்கு போகிறான். அப்போ நடிக்க போகும்போது பிரசாந்துக்கிட்ட பாலு மகேந்திரா கேட்டாராம், உனக்கு என்னெல்லாம் தெரியும்னு கேட்டாராம். குதிரை ஏட்டணும் போயிருக்கேன், நீச்சல் பயிற்சி போயிருக்கேன், சிலம்பம் சுற்றுவேன், சண்டை பயிற்சி போயிருக்கேன், நடன காட்சி செய்திருக்கேன், எல்லாத்தையும் மறந்துடு, நான் சொல்கிறத மட்டும் செய்யணும்னு சொல்லி அப்படி செதுக்குனாராம் ஒரு படத்தில். அதுபோல் இந்த புதியவர்கள் அவர்கள்ட்ட அந்த புதிய கலைஞர்களை பிரசவிக்கக்கூடிய வழி வந்து நீங்கள் தான், நீங்கள் தான் அதை கொண்டு வரணும். இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக கவியரசு கண்ணதாசன் ஒரு கவியரங்கத்துக்கு போகிறார். அங்கே கவியரங்கத்துக்கு போகிறவர் அங்கே வந்து அந்த மேடையில் கவிதை வாசிக்க பத்து மாணவர்கள் மேடையில் உட்கார்றாங்க. அந்த பத்து பேரில் ஒரு மாணவனுடைய கவிதையை இவர் வாங்கி வைத்து கொண்டு இவருடைய கவிதையை அந்த மாணவன்கிட்ட கொடுத்து வாசிக்க சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு இவர் தான் தலைமைங்கிறதுனால ஒவ்வொரு கவிஞர்களையாக கூப்பிட்டு கவிதை பாட சொல்கிறார். அப்போ கவிதை பாட சொல்லும்போது கண்ணதாசன் கவிதையை ஒரு மாணவன் அங்கே பாடுகிறான். அந்த சபை மௌனமாக பார்க்குது. இவன் சின்ன பையன், இவன் பிரபலம் இல்லாதவன், நல்ல கவிதையாக வரப்போது, நல்ல கண்ணதாசன் கவிதையாக வந்தபோது இந்த சபை மௌனமாக கிடந்தது. யாரோ ஒரு பையன், சின்ன பையன் எழுதியிருக்கான், பிரபலம் இல்லாதவன். அதே பையனுடைய கவிதையை கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வாசிக்கிற போது அரங்கம் அதிர்ந்தது. அடடடடா, கவிஞர் அற்புதமாக எழுதியிருக்காரு, எப்படி போட்டார் பதியா ஓமானம், எப்படி போட்டார் பதியா உருவகம், எப்படி இருக்குது பாரு என்று சொல்லி சிலாகித்து போனார்கள். அதற்கு பிறகுதான் கண்ணதாசன் அவர்கள் சொன்னார், நான் வாசித்த கவிதை அந்த மாணவனுடைய கவிதை, அந்த மாணவன் வாசித்தது என்னுடைய கவிதை. நீங்கள் அந்த மாணவன் கவிதை படிக்கும்போது மௌனித்து இருந்தீர்கள், அந்த மாணவனுடைய கவிதையை நான் வாசிக்கிற போது ஆர்ப்பரித்தீர்கள்.
அப்போ நீங்கள் கவிதைக்கு கைத்தட்டலை, கவிஞருக்கு தான் கைத்தட்டி இருக்கீங்க. அப்போ உங்கள் நோக்கம் என்னமாக இருக்கிறது? பிரபலமானவர்களை மாத்திரம் தூக்கி கொண்டாட வேண்டும், பிரபலம் இல்லாதவர்களை கடந்து போகணும் என்கிற அது அதை கொஞ்சம் அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் புதியவைகளை ரசிக்கிற பொழுது புதிய புதினங்கள் கண்டிப்பாக புறப்படும். ஏதோ ஒரு குழந்தை வீட்டில் சவுத்தில் கிறுக்குதுனாக்கா அது வந்து கீறல்னு நினைக்காதீங்க. ஓவியத்தில் ஒரு கோடு அது. அந்த குழந்தை நாளைக்கு வளர்ந்து அது மிகப்பெரிய அளவில் ஒரு ஓவியன் ஆகலாம். ஒரு குழந்தை கையில் ஒரு பொம்மை கொடுக்குறீங்க, அதை பிரிச்சிடும் வீடு அது இதுன்னு. நாளைக்கு அது அந்த துறையிலே அது வந்து மிக பிரபலமாக வரலாம். அதில் எதுவாக இருந்தாலும் இல்லை புது படைப்பில் வராங்க, எனக்கு அதில் கம்மியாக இருக்குது, இதில் கம்மியாக இருக்குது, இது ரசிக்கிறது இல்லை, அதை பார்க்கவே பார்க்காதீங்க. பிடி உஷா ஓடி தங்க மெடல் வாங்குகிற பொழுது பிடி உஷானுடைய வயது இருபத்தி ஒன்று. பிடி உஷா மூன்று வயதிலே நடை வண்டி பழகுகிற பொழுது எத்தனை இடத்திலே தடுக்கி விழுந்தார் என்பது அவருடைய தாயாருக்கு தான் தெரியும். அல்லது அந்த வளர்ந்த பிறகு ஓடி செல்லாது, ஓடி தங்க பெண்மணி என்று அது ஒரு மெடல் வாங்கினது. அதுபோல் எல்லாத்தையுமே உற்சாகப்படுத்தணும். இப்போல்லாம் பள்ளி திறந்துட்டாங்க, இந்த மதிப்பெண்லாம் போட்டு அந்த குழந்தைகளை தயவு செய்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. கவனச்சிதறல் தான். இந்த கவனச்சிதறலுக்கு யார் காரணமாக இருக்கும்? பெற்றோர்கள் தான் காரணமாக இருக்கும். குழந்தை புஸ்தகத்தில் படிக்கிற நேரமோ அல்லது ஒரு எழுத்தை அறிந்து கொள்ளுகிற நேரமோ ஒரு கருத்தை அறிந்து கொள்ளுகிற நேரமோ நீங்கள் டிவியை போட்டுட்டு அதில் ஒரு மெகா சீரியலோ நகைச்சுவை காட்சியோ ஏதோ ஒரு செய்தி சேனலை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு கவனச்சிதறல் ஏற்படும். நீங்கள் உங்களுக்கு வாசிக்க தெரியுதோ இல்லையோ, வாசிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, ஆர்வம் இருக்கிறதோ இல்லையோ, குழந்தை முன்னால் சும்மா வாசிக்கும் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு புத்தகத்தை பிரித்து நீங்கள் அமர்ந்திருப்பீர்களேயானால் அந்த காட்சியும் அந்த பிம்பமும் அந்த குழந்தையின் மனதிலே படியும். ஆக ஏதோ படித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம அப்பா படிக்கிறார், ஒரு செய்தி சொல்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளும் அதே போல் அந்த புத்தகத்தை எடுத்து படிப்பது இதெல்லாம் இருக்கும். அதனால் செதுக்கும் ஒவ்வொரு சொல்லும் ஒன்று தமிழில் ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு சொல் வெல்லும் ஒன்று வந்து கொல்லும்னு. அதுபோல் நாம் சொல்லக்கூடிய உச்சரிப்பு அந்த குழந்தையை செதுக்குவதாக இருக்க வேண்டும், ஒதுக்குவதாக இருக்கக்கூடாது, பதுக்குவதாக இருக்கக்கூடாது. அந்த காலத்தில் சில பத்திரிகைகள் வந்தது, குமுதம் வந்தது, ஆனந்த விகடன் வந்தது. சில பத்திரிகைகள் நடுப்பக்கம்னு ஒன்று போடுவான். நடுப்பக்கம்னு போட்டு ஒரு நடிகருடைய உதட்டை மட்டும் போட்டு, இல்லைன்னா ஒரு கன்னத்தில் இருக்கிற மச்சத்தை போட்டு இது எந்த நடிகைன்னு உதடு, எந்த நடிகைன்னு மச்சம். அந்த பத்திரிக்கை பத்து லட்சம் காப்பி விற்கும். லேனா தமிழ்வாணனுடைய தகப்பனார் உங்களுக்கு நல்லா தெரியும், லேனா பதிப்பகம், தமிழ்வாணன் பதிப்பகம்.
அவரோட இதில் பார்த்தீங்கன்னா முத்து இதுன்னு கற்கண்டுன்னு ஒரு பத்திரிகை நடத்தியிருப்பார். அவ்வளவு செய்திகள் கொட்டி கிடக்கும், எல்லாம் துணுக்கு செய்திகளாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் காப்பி தான் போகும். அது வந்து ஒரு செய்தி கிடங்காக இருந்தது. மக்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, பொழுது போக்கணும், பழுதெல்லாம் நீக்கக்கூடாது என்கிற மனோபாவத்தில் தான் அது போல் அந்த சர்க்குலேஷன்லாம் குறைஞ்சி போச்சு. அதோட இப்போ இன்றைக்கு மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறு சத்திய சோதனை புத்தகம் வெளியிட்டால் அரை நிர்வாண பக்கிரியாக இருக்கிற மகாத்மா காந்தியினுடைய படத்தை அட்டை படத்திலே போட்டால் ஒரு லட்சம் காப்பி தான் விற்கும். அதே அரைக்குறை ஆடையோடு இருக்கிற நமிதாவோட நயன்தாராவோட அரைக்குறை பத்திரிக்கை போட்டிங்கன்னா பத்து லட்சம் காப்பி விற்கும். அதனால் இது வந்து நாட்டை காப்பதற்காக ஆடை அவிழ்த்த காந்திக்கு மதிப்பில்லை, நான் கேட்டை விளைவிப்பதற்காக ஆடை அவிழ்க்கின்ற இந்த நமிதாவால் தான் இந்த நாட்டுக்கு நன்மைங்கிற மாதிரி அந்த தோரணைகள் போகுது. இன்றைக்கு பாருங்களேன், இந்த ஊடகங்கள் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், யூடியூப் மாதிரி இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், எல்லாமே குப்பைகளும் ஆபாசங்களும் மலிவாக கிடக்கு. அதனால் அதையெல்லாம் இந்த சென்சார் செய்கிறதோ இல்லையோ, தனி மனித ஒழுக்கத்தில் நீங்கள் அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு கடந்து செல்ல வேண்டும். அதனால் வெறும் பிரபலமானவைகளை மாத்திரமே தேடணும்னு நினைக்காதீங்க. இப்போ ஒரு போத்தீஸ் இருக்குது, சரவணா இருக்குன்னாக்கா அதுக்கே போய் நீங்கள் பொருட்களை வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதற்கு கீழே பிளாட்பாரத்திலும் கொஞ்சம் கடை வச்சுருப்பாங்க, சின்ன மிடிலாவும் கடை வச்சுருப்பாங்க. அவங்ககிட்டயும் அந்த அதே பொருள் அங்கே உள்ள விலையை விட கொஞ்சம் ஒரு பத்து ரூபா குறைவாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பிரபலமானதே நீங்கள் நாடி போனீங்கன்னாக்கா அந்த அதை சார்ந்து இருக்கிற ஒரு ஆயிரம் பேர் சின்ன சின்னவங்களாம் போயிடுவாங்க. அதனால் எல்லாத்தையுமே அதில் நல்ல தரம் மட்டும் பாருங்கள், பார்த்து அது போல் செய்யுங்கள், நீங்களும் பிரபலமாகலாம் என்று சொல்லி மீண்டும் நாளை வேற ஒரு தலைப்பிலே சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.